எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னா நாம ஊருக்கு போயிட்டு வந்துட்டு எதோ வாங்கிட்டு வருவோம்ல. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளை வந்து முட்டைக்கல்ல பார்த்துட்டு சரி இதெல்லாம் பழைய விளையாட்டு பொருளா, நம்மளுக்கு வந்து ரஜினி சீட்டு தான் தெரியும். ஏன்னா அந்த ரஜினி சீட்டு வந்து காசு அடிக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப பார்த்தோம்னா இது புதுசாக இருந்துச்சு. இது நம்ம விளையாடாத விளையாட்டாக இருக்குது. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தனியாக இருக்குது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தனியாக இருக்குது Vijay சீட்டு. சரி வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் இந்த குட்டி வந்து பார்த்துடுச்சு. இதை ஒரு கும்பலில் வச்சு இதை வந்து விளையாடலாம்னு நினச்சி எடுத்து வச்சிருந்தேன். இன்னும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டான். டேய் இப்போல்லாம் எடுக்கக்கூடாதுடான்னு சொன்னால் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டான். இப்போ பிள்ளைக்கு வந்து ஒரு நம்பர் வந்துச்சு ஃபர்ஸ்ட். அது நான் வீடியோ எடுக்கல. இல்லை நம்பரே பொருளே இல்லை. பார்த்தீங்கன்னா ஸ்டார் வந்துருச்சு. ஸ்டார் ஒன்றும் இல்லை, நீ டெலிக்கலன்னு சொல்லிட்டேன். சரி, திருப்பியும் கேட்டான். சரி சொல்லிட்டு இன்னொரு சீட்டையும் கொடுத்தா அதுலேயும் அதே மாதிரி ஸ்டார் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, அவனுக்கு கிறுக்கவும் தெரியலையா. என்ன பார்த்தா அதுலேயும் ஸ்டாரு. என் புள்ள உடனே வந்து இது சரி கிறுக்கி பார்க்கலாம் சொல்லிட்டு கிறுக்கி பார்த்தா வெறும் ஸ்டார் ஸ்டாராக வச்சுக்கிறாங்க. என் பிள்ளைய ஏமாந்து போச்சு. எனக்கு அந்த விளையாட்டு பொருள் வேணா சொன்னேன். அந்த விளையாட்டு பொருளை அடிச்சா தான் உனக்கு தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் சொன்னேன். அப்படியும் சரி காட்டுறான், நானே கிறுக்கிறேன்னு சொல்லிட்டு கிறுக்கி பார்த்தா அதுலேயும் ஸ்டாரு. உடனே அவனுக்கு ஷாக் ஆகிட்டான். ஐயோன்ட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டான். சரி ஒன்னொரு சான்ஸு ஒன்னொரு சான்ஸுன்னு பார்த்தா எதுவுமே வரல. வந்து கும்பலாக விளையாடும் போது தரேன் சொல்லிட்டு சொன்னேன். அது வர ரெண்டா இருந்துச்சு. இதுல தெரியல ஒன்று பின்னாடி ஒன்று இருக்கும். இவன் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான், எனக்கு அந்த விளையாட்டு வரலன்னு சொல்லிட்டு. அப்புறமா என்ன பண்றது, என் பிள்ளைய தவிர்த்து என்ன இருக்கு சொல்லிட்டு அந்த விளையாட்டு பொருளை ஒன்று எடுத்து கொடுத்து விட்டுட்டேன்.
அதுதான் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சீட்டில் வந்து 5 ரூபா 10 ரூபா அடிச்சுதுன்னு வச்சிங்களேன், ரூபா 50 பைசா அடிச்சா காசு கொடுப்பாங்க. சில கடையில் முட்டாய் கொடுத்து ஏமாத்தி அனுப்பிடுவாங்க சொல்லிட்டு 1 ரூபா 2 ரூபா தான் கையில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடையெல்லாம் நான் ஒன்றும் மறக்கவே இல்லை. அதே மாதிரி 10 ரூபா எனக்கு ஒரு தடவை அடிச்சுது. அந்த 10 ரூபாய் எனக்கு கொடுக்கவே இல்லை. அவங்களே இஷ்டத்துக்கு முட்டாய் என்னென்னவோ கொடுத்தாங்க இல்லை தவிர 10 ரூபாய் எனக்கு கொடுக்கவே இல்லை. அப்புறமா நான் எங்கள் அம்மாட்ட போய் சொன்னேன். அம்மா செம திட்டு திட்டினாங்க. இது 5 ரூபாய்க்கு உடனே கொடுக்க மாட்டாங்க, 3 ரூபாய்க்கு எதையாவது, நம்ம சின்ன பிள்ளைங்க தானே, அதனால வந்து 3 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
இப்போ இதை வச்சு விளையாடுனா கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நான் இப்போ தரமாட்டேன் உனக்கு.
உங்களை ஏமாத்தி ஏமாந்து போன அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.